இந்த பஞ்சகவியம்ங்கிறத எங்களுக்கு முதல்ல அறிமுகப்படுத்துகிற பொழுது, அதாவது வரும் நோயை தடுக்கும், வந்த நோயை போக்கும்னு சொல்லி அறிமுகப்படுத்துனாங்க. அப்போ அந்த பஞ்சகவியத்தை வந்து நாங்கள் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஆர்வப்பட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சில இடங்களில் போய் பார்க்குற பொழுது அதை பற்றி தொழில்நுட்பம் எங்களுக்கு அதை எப்படி செய்கிறத பற்றி சொன்னாங்க. சாணி, நெய், கோமயம், பால், தயிர், வெல்லம் இதுகெல்லாம் சேர்த்து ஒரு 5 கிலோ சாணிங்க, ஒரு 3/4 லிட்டரு நெய், ரெண்டையும் முதல்ல எடுத்து ரெண்டையும் பிசைஞ்சு ஒரு பானையில், மண் பானையில் வச்சிடணும். வச்சுட்டு டெய்லி அதை ஒரு தினம் பிணைஞ்சு பிணைஞ்சு வச்சிடணும். அந்த முதல் நாளே வந்து ஒரு 2 லிட்டர் பாலை வாங்கி நல்லா காய வச்சு உரையத்து வச்சிடணும். 3 நாளைக்கு இருக்கிற போது நல்லா அது புளிச்சிடும். 3 நாள் கழித்து அந்த கோமியம், புளிச்ச தயிர் ரெண்டையும் மூணையும் ஒன்று சேர்க்கணுங்க. அதுக்கப்புறவு பசு மீண்டும் கொஞ்சம் பச்சை பாலை வந்து லேசாக சூடு ஏற்றி அந்த பாலை ஊற்றிட்டு கருப்பட்டியை நல்லா பழம் கருப்பட்டி வாங்கி தட்டி ஒரு கிலோவை கரைச்சி உள்ளே ஊற்றிடணும். அப்போ 5 பொருள் ஆச்சுங்களா? சாணி, நெய், கோமியம், தயிர், பால், கருப்பட்டி பொருள் 5 பொருள் ஆச்சு. இது வந்து பூஜை பொருள் அடிப்படையானது. இதுக்கு மேலே நம்ம நுண்ணுயிர்களை வேகமாக வளர்க்குறதுக்காக வேண்டி தான் வந்து வாழைப்பழம் போடுறோம், அந்த காடி நீர் ஊட்டுறோம், முந்திரி பழம் போடுறோம், இதெல்லாம் பண்ணிக்கிறதுங்க. இதை பண்ணி வச்சுட்டு 22 நாள் நல்லா நொதிக்க வச்சு சுற்றி விட்டுட்டே வந்தோம்னு சொன்னாக்க அது வந்து நொதிச்சு நல்லா ஒரு புளிச்ச சுபாவம் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து ஒரு டேங்க்கு 250 மில்லி போட்டால் போதும். 300 மில்லிங்கிறது கூட அதிகம். 300 மில்லிங்கிறது வந்து கொஞ்சம் தடிப்பமாக இருக்கக்கூடிய தலை உள்ளதுக்கு தான் அந்த 300 மில்லி. நெல்லுக்கு, இந்த பூச்செடிக்கு, வாழைக்கு இதுகளுக்கு தான் இந்த மாதிரி. மற்ற மிளகாய் செடி, மற்ற கொஞ்சம் இந்த தலைகள், அவரைக்கொடி, காய்கறி செடிகளுக்கெல்லாம் வந்து 250 மில்லி போட்டாலே போதும். போட்டு 10 டேங்கு 10 லிட்டருக்கு 250 மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணால் போதுங்க. இது வந்து 2 வகைகள் நமக்கு பயன்படுது. நோயையும் தீர்க்கும், விரட்டும், இந்த பூச்சியும் விரட்டும், 2 விதமாக செயல்படும். வளர்ச்சி ஊக்கியாகவும் பயன்படும். இப்படி பல வகைகள் அது இருப்பதனால நாங்கள் அதை நேரடியாக செய்து வச்சு எங்கள் பயிர்களுக்கு பயன்படுத்தினோம். அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்துகிறோம். வாழைக்கு பயன்படுத்துகிறோம், வெங்காயத்துக்கு பயன்படுத்துகிறோம், பூவுக்கு பயன்படுத்துகிறோம், நெல்லுக்கு பயன்படுத்துகிறோம், தென்னை பயன்படுத்துகிறோம். எல்லாத்துக்குமே வந்து அது பயன்படுது. நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்க்க இதாக இருந்துச்சுங்க. இதை தொடர்ந்து நம்ம செய்கிற பொழுது, அதாவது பிரச்சனைக்கு தீர்வா, பிரச்சனைக்கே தீர்வா என்ற ஒரு நிலைக்கு நம்ம போயிடுறோம். இப்போ நாங்கள் இந்த நிலத்தில் முழுக்க முழுக்க பிரச்சனைக்கே அதே போல் அமிர்த கரைசல்னு சொல்லிட்டு இன்னொரு வாசகம் இருக்கிறது, இன்னொரு பொருள் இருக்கிறது. அது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதோ ஒரு 10 கிலோ சாணி, 10 லிட்டர் கோமியம், 2 கிலோ வெல்லம், 200 லிட்டர் தண்ணி, இதை கலந்து 24 மணி நேரம் வச்சு மட்டும் வச்சு நல்லா அதை நொதிக்க வச்சு ஒரு 4 தடவை இடையில வந்து இந்த டயத்தில் சுற்றி நல்லா கலக்கி விடணும். விட்டுருங்க போது அதுவும் வந்து நுண்ணுகள் பெருகி அதிகமான ஒரு இது ஏற்படும். அப்போ இது பொதுவாக சொல்லுவாங்க, இந்த பஞ்சகவ்யம் அக்கா, அது அமிர்த கரைசல் தங்கச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரெண்டு மட்டும்தான் நாங்கள் இயற்கை விவசாயத்தில் முழுமையாக பயன்படுத்தினது. மற்ற பூச்சி விரட்டி எப்பயாவது பயன்படுத்துவோம், வளர்ச்சி ஊக்கி எப்பயாவது பயன்படுத்துவோம். இதை வந்து ஒரு 2 வருஷம் நாங்கள் இது லைட்டாக பயன்படுத்திட்டு வந்துக்கிருந்தோம். 2 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் எந்த ஒரு எதுவுமே காரணம் செய்யாத அளவுக்கு ஒரு தண்ணீர் ஏற்பட்டுருச்சுங்க, மண் வளம் ஏற்பட்டுருச்சு. அந்த மண் வளம் ஏற்பட்ட உடனேயே எங்களுடைய நீர் வந்து மழை பெஞ்சு கீழே போகிற பொழுது கிணத்து நீர் வந்து நல்லா ருசியான தண்ணியாக மாறிடுச்சு. தண்ணி மாறின உடனே நல்ல தண்ணி நல்ல மண்ணுமா சேர்ந்து ஒரு தாவரத்தை நல்லபடியாக உருவாக்கிருச்சு. நல்ல தாவரம் வர்ற பொழுது அது விருகிற மூச்சு தானே காற்றுல கலக்கிறது. அப்போ காற்றும் சுத்திகரிக்கப்பட்டது. அப்போ இங்கே நாங்கள் எளிமையான செலவில்லாத தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரு வலிமையான வேளாண் முறையை கையாள்வதற்கு உரிய ஒரு தொழில்நுட்பம் எங்களுக்கு ஏற்பட்டுருச்சுங்க. அப்போ இது நிலைத்த நீடித்த வருமானத்தை நிலைக்க வைக்க வேண்டும் என்று சொன்னாக்க நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வந்துதான் ஆகணும்.
தினசரி வருமானம், வார வருமானம், மாத வருமானம், அந்த மாதிரி அடுக்குமுறை பிராரம் போடும்போது நல்லா எங்களுக்கு வருமானம் கூடுதலாக தெரிஞ்சுது. தினசரி வர்றதுக்கு பூ வருமானம், காக்கரட்டான் பூ வச்சுருக்கோம். அது வாரத்துக்கு வர்றதுக்கு வந்து வாழை வச்சுருக்கோம், கற்பூரவள்ளி வாழை. நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்ப மாட்டோம், தோட்டத்துக்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. காய் எண்ணிக்கை தான் வீட்லேயும் நாங்கள் கொண்டு போய் வச்சுக்கிட்டு வாடிக்கையாக வந்து வீட்டிலேயே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. மார்க்கெட்டுக்கு இடைத்தரகர்கள் இல்லாமல் நாங்கள் ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். மாத வருமானத்துக்கு வந்து தென்னை 40 நாளுக்கு ஒருக்கா அந்த வருமானம் வரும். கடன் இல்லை, அந்த அளவுக்கு நாங்கள் மேல்மை அடைஞ்சு வந்துட்டுருக்கோம்.